சுவாமி விவேகானந்தர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளான பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று தேசிய இளைஞர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இதனை கொண்டாடும் விதமாக புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த அறந்தாங்கி நகர பாரதிய ஜனதா கட்சியினரால் சுவாமி விவேகானந்தரின் பிறந்தநாள் விழா அறந்தாங்கி நகர பேருந்து நிலையம் அருகில் உள்ள அம்மா உணவகம் முன்பு இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்விற்கு அறந்தாங்கி நகர தலைவர் மஞ்சு செந்தில்குமார் தலைமையேற்று நடத்தினார். இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் ஜெகதீசன், மாவட்ட பொதுச் செயலாளர் முரளிதரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் உமா மகேஸ்வரி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை, மாவட்ட அறிவுசார் பிரிவு தலைவர் வீரமாகாளியப்பன், அறிவுசார் பிரிவு துணைத் தலைவர் பரமசிவம், மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் சுப்பையா, ஓபிசி ஐடி விங் மாவட்ட செயலாளர் அதிபதி, அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரிய மாவட்ட செயலாளர் தியாகராஜன், மாவட்ட மகளிரணி செயலாளர் முத்துலட்சுமி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மஞ்சுளா, நகர பிரதிநிதி சக்தி குமரன், நகர பொதுச் செயலாளர் ஆதிசேஷன், முன்னாள் நகர பொதுச் செயலாளர் திருமலை கணேசன், நகர செயலாளர் ஆர் வி பி வேணு, முன்னாள் நகர துணைத் தலைவர் செந்தில்குமார், நாடிமுத்து, சாத்தையா, புகழேந்தி, பாண்டியன், சரவணன், ராதிகா மற்றும் மாநில, மாவட்ட, நகர நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.